அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெருமைவாதியின் மறுமை நிலை என்ற தலைப்பின் கீழ் ஆணவக்காரர்களின் நிலை எதில் போய் முடியும்? அழிவில் போய் முடியும். ஆணவம், மமதை, அகம்பாவம் இதையெல்லாம் அல்லாஹு ஒரு துளி அளவும் விரும்பாத ஒரு செயல். தலக்கணம் என்பதை அல்லாஹு நேசிக்காத ஒரு செயல். எப்படி அல்லாவை வணங்காமல் இணை வைக்கக்கூடிய காரியங்களும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய பல செயல்களில் முக்கியமான செயல் என்னவென்றால் அதில் பெருமை ஒன்று. பெருமைக்குரியவன் யார் என்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். ஆனால் மக்கள் மத்தியில் தலக்கணம், ஈகோ என்பது ஆண் பெண்கள் மத்தியில் அதிகமான முறையில் நம்மிடம் அந்த செயல்பாடு இருக்குதா என்று கேட்டால் அதிகமாக இருக்குது என்று சொல்ற அளவுக்குத்தான் நம் நிலை இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் கூறுகிறான், வலகுல் கிப்ரியா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். வானங்களிலும் பூமியிலும் பெருமை அல்லாஹ் ஒருவனுக்கே, அவனுக்கே உரியது. இந்த வானத்தை பூமியை அல்லாஹ் வந்து ரெண்டையும் வைத்து சொல்கிறான். இந்த ரெண்டுக்கும் புகழ், ரெண்டுன்னா அந்த அண்ட சராசரங்களில் மனிதர்களும் அடங்கி வருவார்கள். அப்ப எனக்குத்தான் புகழ், எனக்குத்தான் பெருமை, அதில் உங்களுக்கு என்ன அதுல தகுதி இருக்கிறது என்ற ஒரு கேள்வியின் குறியாக அல்லாஹ் என்ன செய்யறான், கேட்கிறான். அதுபோக பல கூட்டத்தார் வந்து ஒரு முற்காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள்.
பல பெயர் உள்ளவர்கள், ஆது, சமூது, ஹாமான், காரூன், ஃபிரௌன். நம்ம ஃபிரௌன் மட்டும் தெரிஞ்சிருப்போம். இன்னும் ஏராளமான ஆணவம் புடைத்து மமதை படைத்தவர்கள் காசு பணத்தோட வாழ்ந்து அழிந்து போயிருக்கிறார்கள். அல்லாவின் கோபத்தை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு எடுத்துரைக்கிறான். ஏன் எடுத்துரைக்கிறான் என்றால் அது ஒரு படிப்பினைக்காக, அதை வைத்தாவது நீங்க திருந்திக்கிறீங்க என்று. அதில் ஒரு கூட்டத்தாருடைய பேர் என்னன்னு கேட்டோம்னா ஆது. அம்மா ஆதுன் ஃபஸ்தக்பரு ஃபில் அர்தி பிகைரில் ஹக்கி. இந்த ஆது சமுதாயம் இருக்குதே, அவர்கள் பூமியில் நியாயமில்லாமல் ஆணவம் கொண்டனர், கடுமையான ஆணவம் கொண்டனர். ஆணவம் கொண்டது மட்டும் இல்லாமல் மன் அஷத்த மின் கூவா கூவத்தன், அவர்கள் என்ன தெரியுமா கேட்டார்கள், எங்களை எங்களை மிஞ்ச வலிமை மிக்கவர்கள் யார் இருக்காங்க? அதாவது அவங்களுக்கு வந்து அல்லாஹ் என்ன செய்தானா, ஒரு உடல் வலிமையும் கொடுத்தான். சில பேருக்கு காசு பணம் அதிகாரம் கொடுப்பது போல் உடல் வலிமையும் அல்லாஹ் கொடுப்பான். அப்ப அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, அது அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தாமல் அவர்களுடைய வாதம் எப்படி இருக்குது என்றால், மன் அஷத்த மின்ன குவதன், எங்களை விட வலிமை மிக்கவன் யார் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அவலம், அவர்கள் அறியவில்லையா? யரவு அன்னல்லாஹ் அல்லதி ஹலகஹும் ஹுவ அஷத்து மின்ஹும் குவா, உங்களை படைத்த அல்லாஹு நான் வலிமையானவன் அல்லவா? அல்லாஹ் வந்து எப்படி கேட்கிறானா, நீ வலிமையானவன் தான், உன்னையே நான் படைச்சேன, எனக்கு வலிமை இல்லையா? உன்னை விட எனக்கு வலிமை இருக்கு. ஒகானபி ஆயாத்தினா யஜ்ஹதூன், அவர்கள் நம் சான்றுகளை மறுப்பவர்களாக இருந்தார்கள். அதாவது அல்லாஹ் எந்த ஒரு சான்றை தூதர் மூலியமாக காட்டினாலும் அதை என்ன செஞ்சிருவாங்க, அசால்ட்டா மறுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்டவர்களாக இந்த ஆது கூட்டத்தார்களை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு எடுத்துரைக்கிறான். இவங்க இப்படி ஆணவம் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று. அடுத்து ஒரு இந்த ஆணவக்காரர்களை பற்றி ஒரு வசனத்தை செய்தியை அல்லாஹ் சொல்கிறான். வஅஸ்ரிஃபு ஆயாத்தி அல்லதி யதகப்பரூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக்கி, நியாயமின்றி பூமியில் கர்வம் கொண்டிருப்பார்களே, ஆணவம் கொண்டிருப்பார்களே, அவர்களை நான் என்ன தெரியுமா செய்வேன், எனது சான்றை விட்டு திருப்புவேன். அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான், அந்த அவனுடைய சான்றை அவன் நம்ப மாட்டான். அதனாலதான் அஸ்ரிஃபுன்னு சொல்றான். அஸ்ரிஃபு என்றால் திருப்புவேன். திருப்பி போட்டு என்ன தெரியுமா செய்வேன், வ இன் யரவு குள்ள ஆயாத்தின் லா யூமனு பிஹா, அவர்கள் எந்த சான்றை கண்டாலும் அவற்றை அவர்கள் நம்ப மாட்டார்கள். அல்லாஹ்வின் சான்றை கண்டா என்ன செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க.
இப்ப எத்தனை பேரும் இருக்கிறாங்க. அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்கு சான்று என்ன இருக்கு? நிறைய சான்றுகள் இருக்கு. இந்த ஆணவக்காரர்களை அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? அல்லாவின் சான்றையே நம்பாத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி விட்டுருவான். காலங்காலத்துக்கு நீ ஆணவக்காரனாவே இரு, திமிர் பிடித்தவனாகவே இரு, கடைசி உன்னுடைய அழிவு அழிவில் போய் தான் முடியும் என்று அவன் நிலை ஆகிவிடும். அதனால அல்லாஹ் சான்றுனா என்னது? அல்லாஹ்வுடைய சான்று வானம், பூமி, மனிதர்கள், ஒவ்வொன்றும் சான்று இருக்கு. சான்றுகள் என்றால் இறைவன் இருக்கிறான் என்பதற்கு சான்றுகள் ஒன்றல்ல இரண்டல்ல, குமிந்து கிடக்குது. ஆனாலும் மனுஷன் என்ன செய்யறான்? கல்லை வணங்குறான். நம்ம மூமினா இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வை விட்டு போட்டு தர்கால போய் நாகூர் நாகூர் ஆண்டவர் நாகூர் தர்கா அதை போய் வணங்குறாங்க. சாவுல் ஹமீது பாபான்னு சொல்லி ஒரு தர்கால போய் வணங்குறாங்க. ஆத்தங்கரம்மா தாயின்னு சொல்லி வணங்குறாங்க. ஆத்தங்கரம்மா தாயம் பொட்லு போருங்கிறாங்க. பீமா தர்காங்கிறாங்க. இப்படி நிறைய அப்படியே அடுக்கிக்கிட்டே போலாம். இது தர்கானா உள்ள ஒரு மனிதர் இறந்து அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவனுக்கு ஏன் வந்து அல்லாவுடைய சான்று தெரிய மாட்டிருக்கு? இணை வைக்கிறான, அவர்கிட்ட போய் கையேந்திரான. அப்ப நிறைய பேர் எப்படின்னா இந்த உண்மையை வந்து மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? அவர்களை அந்த ஆள விட்டுறான். அவர்கள் என்ன தெரியுமா செய்வார்களா? இன் யரவு சபீலி ருஸ்தி லா யத்தஹிதுஹு சபீலா. அவர்கள் நேரான வழியை கண்டால் அவர்கள் என்ன தெரியுமா செய்வார்கள்? இதுதான் வழிகேடு என்பார்கள். அதாவது நேரான வழியை சொன்னா இந்த ஆணவம் பிடித்தவர்கள் என்ன தெரியுமா சொல்வார்கள்? இதுதான் வழிகேடு என்று அவர்கள் சொல்வார்கள். அது மாத்திரம் இல்லாம அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி தெரியுமா? சபீலா லா யத்தஹிது சபீலா இன் யரவு சபீலல் கைய வ யத்தஹிதுஹு சபீலா ஸாலிக பி அன்னஹும் கஸ்ஸபு பி ஆயாத்தினா வ கானு அன்ஹா காஃபிலீன். அவர்கள் கேடான வழியை கண்டார். இப்ப நம்ம சொன்னோம் கேடான வழி, இதுதான் நேர் வழிங்குவான். கட இறைவனை வணங்குன்னு சொன்னா இறைவனை வணங்காமல் எதை ஒரு பொருள்களை வணங்குவார்கள். ஆடு, மாடு, சூரியன், சந்திரன், கழுதை, குதிரை, என் என்னெல்லாம் தாய், தந்தை, வாத்தியாரு, குரு, இப்படி செத்து போன மனிதனையும் சாவ இருக்கக்கூடிய ஒரு மனிதனையும் ரெண்டு விஷயம் இருக்குல்ல. ஒண்ணு செத்திருப்பான், அதாவது மரணத்தை தழுவி இருப்பார்கள், அவன் இறந்தே போயிட்டான். இன்னொருத்தவன் கொஞ்ச நாள்ல இறந்து போப்பான். நிரந்தரமா மனுஷன் வாழ முடியுமா? அப்ப செத்து போன மனிதனையும் சாதாரண அற்ப உயிரினம் கால்நடைகள், கால்நடைகள்லாம் வணங்குறாங்கல்ல, சக்தி இருக்குன்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி வந்து கேடான வழியை, வழிகேடை அவர்கள் என்ன தெரியுமா சொல்வார்கள்? நேரான வழி என்று சொல்வார்கள். யாரு? அல்லாஹ் பர்பஸா ஒரு கூட்டத்தை சொல்றான். என்ன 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 கேரக்டர்? ஆணவக்காரர்கள். ஆணவக்காரர்கள் இப்படிதான் சொல்வார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய காரணம் என்னவென்றால் அவர்கள் அலட்சியப்படுத்துவார்கள் அல்லாஹ்வுடைய சான்றை. கத்தபூ பி ஆயாத்தினா வகானு அன்ஹா காஃபிலீன். அவர்கள் பொய் என்று சொல்வார்கள், மேற்கொண்டு அல்லாஹ்வின் சான்றை அலட்சியப்படுத்துவார்கள். இதுதான் அதற்கு காரணம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த மாதிரி ஆணவக்காரர்களுடைய நிலை இருக்கிறது. அதுபோக சில இடங்களை அல்லாஹ் சொல்றான், நீங்க பூமியில பயணம் செய்து பாருங்க. அஃபலம் யசீரு ஃபில் அர்தி யன்துரு கைஃபக்கான ஆகிபத்துல்லதீன மின் கப்லிஹிம். இதற்கு முன்னால் நாம் பல பேரை அழித்திருக்கிறோம், நீங்கள் அதை பூமியில் பயணம் செய்து பாருங்கள். இந்த ஆணவக்காரர்களை கானு அக்ஸர மின்ஹும் அஷத்த குவத்தன் வ ஆசாரன் ஃபில் அர்தி. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் இவர்களை விட அவர்கள் வலிமையானவர்கள். இப்பெல்லாம் இருக்கிறாங்களா, அதை விட வலிமையானவர்கள். அவர்களை நாம என்ன செஞ்சிருக்கோம்? அழித்திருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஃபமா அகுனா அன்ஹு மாகானு யக்ஸிபூன், அவர்களுடைய சான்றுகள் எல்லாம் அங்க விட்டு சென்றிருக்கிறார்கள். போனா நம்ம என்ன செய்யலாம்? உலகத்துல பல ஆணவக்காரர்களுடைய சான்றை நம்ம காணலாம். பல ஜோர்டான் பகுதி போலாம், எகிப்து போலாம், உலகத்துல பல பகுதி போலாம். பல சான்றுகளை வைத்து இன்னைக்கு ஆய்வு செய்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் பலதா பலசாலிகள்னா கடுமையான முறையில் அந்த இடங்கள் பாதிக்கப்பட்டு, அந்த லூத் நபி சமுதாயம் பாதிக்கப்பட்ட இடம்லாம் இருக்கு. ஆணவக்காரர்கள் அந்த பூமியை ஒரு தட்டு மாதிரி எல்லாம் புரட்டி விட்டுட்டான். அதெல்லாம் இன்னைக்கு சாக்கடலுங்கிற பேர்ல என்ன செய்திருக்காங்க, அத்தாட்சியா இருக்குது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஆய்வு பண்ணா கிடைத்து கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ அந்த கலிபோர்னியா அந்த அமெரிக்கால தீ பிடிக்குது. அது அல்லா எல்லாமே அல்லாவின் பார்வையில தான் நடக்கும். ஆனா அந்த மக்களுக்கு அப்படிதான் அல்லாஹ் அநீதி அந்த மக்களுக்கு வேதனையை கொடுத்தான் என்று நம்ம அடிச்சு சொல்ல முடியாது. ஆனாலும் ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, அவன் வந்து ஒரு வல்லரசு நாடு, ஆணவம் பிடித்த நாடு தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நாமெல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கோம், அமெரிக்காங்கிற நாடு உலக வல்லாதிக்க நாடு, அனைத்து நாடுகளும் அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குது. பல விஷயங்கள், பல நாடுகள், அரபு நாடு உட்பட. ஆனா அவங்க நாட்டுல வந்து என்ன செய்யுது, தீப்பிடித்து எரியுது. தீப்பிடித்து எரிகிறது என்ன இல்லை, மரமோ கூரையோ இல்லை. அமெரிக்கா மேலை நாடுகள்னா இருக்கிறது என்னது, கட்டடம், பில்டிங். பில்டிங்ல தீ வந்து பிடித்து எரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா தீ பிடித்து பரவுது, அவர்களால கட்டுப்படுத்தவே முடியல. உலக வல்லாதிக்கம் எந்த அளவுக்கு என்றால், எங்க நாட்டில் ஒரு சின்ன குருவி பறந்தா கூட எங்களுக்கு எங்களுடைய அந்த ரேடார், அந்த லேசா அந்த இது கண்காணிப்பு வளையம் வச்சிருக்கோம், அந்த சாதனங்கள், அதில் எங்களுக்கு காட்டி கொடுத்துருவோம் அப்படிங்கிறான். சின்னதா ஒண்ணு பறந்தா போதும். அப்ப தீ வந்தா தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரியும்.
உடனே தெரியும்ல, அணைச்சிட வேண்டியதுதானே. அப்ப இது வந்து அவனுடைய ஆற்றலையும் மீறி ஒரு சக்தி இருக்குன்னா அந்த அவங்க ஆணவக்கார ஆணவக்கார நாடு தானே, மக்களை விட்டுருங்க, அந்த நாட்டுடைய ஆதிக்கம் எப்படி, அவங்களுடைய கேரக்டர் எப்படி, அவங்க குணம் எப்படி. பல பேர் நமக்கு கீழே அடிமையா இருக்கணும்னு சொன்னவன் பாலஸ்தீனத்தில் இருக்கிற அப்பாவி மக்களை கொன்று குவிப்பதற்கு ஆயுதங்களும் இராணுவ தளபதிகளையும் இராணுவ அதிகாரிகளையும் அனுப்புனவன், உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் என்று சொல்லி மிரட்டியவன் இன்னைக்கு கொஞ்சம் பெட்டி பாம்பா இருக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? கண்ணு முன்னாடி எல்லாம் காட்டுறான், கவனமா சிந்திக்கணும். அந்த நாடை என்ன செய்து பற்றி எரிந்து அதை மீட்டெடுக்கிறதுக்கு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மில்லியன் டாலர் தேவைங்கிறான். அந்த மக்களை அந்த மனித மரணம் வந்து கம்மி தான், ஒரு இருபத்தஞ்சு முப்பதுங்கிறான். அந்த அந்த சேதம் சேதம் அல்ல அச்சத்தை காட்டுறான். ஒரு நெருப்பு ஒரு நெருப்பு ஒரு தண்ணி ஒரு காற்று இருந்தா அல்லாக்கு போதும், ஊ அப்படின்னு சொன்னா போதும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சராசரியாக அடிக்கிற காற்று அதிகமாக அடித்தால் முடிஞ்சு போச்சு, புயல் புயலுங்கிற அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு அணுதான் அடிக்கிற மழை, இப்ப அஞ்சு நாளைக்கு அடிக்கிற மழை ஒரு மாசத்துக்கு அடிச்சா முடிஞ்சு போச்சு, அழிவு. அப்ப இதெல்லாம் ஒரு படிப்பினை. நம்ம இதை என்ன செய்யணும்னா பார்த்து நம்ம வந்து நம்மளுடைய அச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ளணும். அல்லாஹ் பூமியில என்ன செய்யலாம், பயணம் செய்து பாருங்கள், மக்களுடைய எத்தனை ஆதிக்கக்காரர்களை நான் அழித்து இருக்கிறேன், அவருடைய சான்றுகள் அங்கு இருக்கிறது என்று நமக்கு திருக்குரான் மூலியமாக நமக்கு அல்லாஹ் தெரிவிக்கிறான் இந்த ஆணவக்காரர்களின் நிலையை. அடுத்த ஒரு செய்தி அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான், ஃபலம்மா ஜாஅத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத்தி ஃபரிஹு பிமா இந்தஹும் மினல் இல்மி. அவர்கள் தூதர்கள் அவர்களிடம், தூதர்மார்கள்னா அல்லாஹ் தூதர்மார்களை அனுப்புறான்னா அந்த தூதர்மார்கள் அவர்களிடம் சான்றுகளை கொண்டு வந்தார்கள். அவர்கள் என்ன தெரியுமா செய்தார்கள்? மினல் இல்மி, அவர்கள் கல்வியின் காரணமாக வஹாக்க பிஹும் பிமா கானு பிஹி யஸ்தாசிஊன், அவர்கள் பெருமை கொண்டார்கள். அவர்கள் பெருமையின் காரணமாக அவர்கள் என்ன மாதிரினா கேலி செய்து கொண்டார்கள். பெருமை, அவங்க உள்ளத்துல பெருமை என்னது, ஆணவம் கடுமையா இருக்கு. ஒரு கூட்டத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தூதர்மார்கள் சான்றுகளை கொண்டு வந்தாலும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், ஆணவம் கொண்டு அந்த சான்றை புறக்கணித்து கேலி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் இந்த பெருமைக்காரர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குரானில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஆணவக்காரர்களை பட்டியல் போட்டு காட்டிக் கொண்டே இருக்கிறான். அல்லதீன யுஜாதிலூன ஃபீ ஜாதிலூன ஃபீ ஆயாத்தில்லாஹி பிகைரி சுல்தானின் ஆதாஹும் வ குப்ர மக்தன் இந்தல்லாஹி வ இந்தல்லதீன ஆமனூ. அவர்கள் தங்களுக்கு எந்த சான்று எந்த சான்றுமே கிடைக்காமல், அதாவது அல்லாஹ்வை பற்றி எந்த ஒரு சான்றும் ஆதாரமும் இல்லாமலே அவர்கள் அல்லாவின் வசனங்களில் யுஜாதிலு தர்க்கம் செய்கிறார்கள். ஏதாவது அறிவுபூர்வமா பேசணும். அல்லாஹ்வுடைய வசனங்களோ குர்ஆன் ஒரு வேதத்தை பத்தி பேசினா தர்க்கம் செய்தா அதுல அதுல லாஜிக்காக அறிவாக பேசணும். வீணற்ற பேச்சு இருக்கக்கூடாது, வீணர்கள் பேசக்கூடிய பேச்சு இருக்கக்கூடாது. அப்ப அல்லாஹ் என்ன மாதிரி சொல்லி காட்டுறான்னா, யுஜாதிலு அவர்கள் தர்க்கம் செய்கிறார்கள். தர்க்கம் செய்வது நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. இப்படி எல்லாம் செய்யறத பார்த்தா அல்லாஹ்வை நம்பின மக்கள் நமக்கு என்ன செய்யுது, என்னடா அல்லாஹ்வுடைய வேதத்துல விளையாடுறாங்க என்று சொல்லி அவர்கள் மீது கோபம் வருகிறது. அல்லாஹ் அதன் காரணமாக என்ன தெரியுமா செய்கிறான்? கதாலிக்க யத்ப உல்லாஹு அலா குல்லி கல்பின் முத்தகப்பிரின் ஜப்பார். அல்லாஹ் என்ன செய்கிறானா, பெருமையும் அடக்கியாலும் ஒவ்வொரு உள்ளத்தின் மீதும் அல்லாஹு முத்திரையிடுகிறான். நல்ல கவனமா கேட்டுக்கிறணும். அல்லாஹ் யாரெல்லாம் இந்த பெருமை அடிக்கிறார்களோ, ஆணவம் கொள்கிறார்களோ, பிறரை அடக்கி ஆளணும் என்று, அதாவது இந்த அடுத்தவங்க நம்ம கீழே அடிமையா இருக்கணும், இவங்களை விடக்கூடாது என்று ஜப்பாரின் அடுக்கு அடுக்குமுறை செய்யக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட மக்கள் மீது அல்லாஹ், அந்த மாதிரி ஆணவக்காரர்கள் மீது அல்லாஹ் என்ன தெரியுமா செய்யறான்? குல்லி கல்பின் முத்தகப்பிரின் ஜப்பார், அவர்கள் உள்ளத்தில் அல்லாஹு யத்பஉல்லா முத்திரை அடிக்கிறான். முத்திரை அடிச்சா அர்த்தம் என்ன தெரியுமா? காலங்காலத்துக்கும் பெருமை கொண்டவனாகவே இருப்பான். அதான் நம்ம பல பேரை பார்க்கிறோம், திருந்தாமலே இருப்பாங்க. அதாவது மரணத்தை தழுவுற வரைக்கும் அவர்களுடைய தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்குங்கிற மாதிரி அவர்களுக்கு அந்த ஆணவமும் பெருமையும் அவர்களை விட்டு போகவே போகாது. அவன் கூடவே இருக்கும். அவன் அந்த அவனை கொண்டு குழியில வைக்கிற வரைக்கும், அவனுக்கு அந்த மரணத்தை தருகிற வரைக்கும் அவன்கிட்ட அந்த செயல் இருக்குதுன்னா, அடுத்தவனை அலட்சியப்படுத்துவது, என்கிட்ட பொருள் இருக்குன்னு சொல்லி திமிராக பேசுவது, அப்படிப்பட்ட மக்களுடைய நிலை என்ன? ரொம்ப பரிதாபமான நிலை. அவர்கள் மீது அல்லாஹ் என்ன செய்கிறான்? முத்திரையிடுகிறான். முத்திரையிட்டால் அந்த கெட்ட செயல் அவனை விட்டு போகாது. அதனால் பாதிக்கப்படுவது யாரு? இந்த ஆணவக்காரனுடைய நிலைதான் பரிதாபமாக முடியும் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஆணவக்காரர்களை பற்றி அடுக்கடுக்காக சொல்கிறான். அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்கிறது. அதுபோக தாலிக்கும் தாலிக்கும் பிமா குன்தும் தஃப்ரஹு ஃபில் அர்தி பிகைரில் ஹக்கி வ பிமா குன்தும் தம் தம்துரூன். அதாவது என்ன மாதிரி சொல்லுதுன்னா, நீங்கள் பூமியில் அநியாயமாக நியாயமின்றி பெருமை பெருமை கொண்டீர்கள், இருமாப்பு கொண்டதும் இதற்கு காரணம். ஏன் அல்லாஹ் இதை செய்தான் என்றால், இந்த மாதிரி முத்திரையிடுறான்னா அது காரணம் என்ன? குன்தும் தம்ரஹூன், நீங்கள் வந்து எப்படிப்பட்ட மக்களாக இருந்தீர்கள்? நியாயமின்றி பெருமை அடித்தீர்கள், இருமாப்பு கொண்டீர்கள், இதற்குத்தான் உங்களுக்கு நான் முத்திரை குத்திருக்கிறேன்.
அதனால நீங்க போகும் இடம் எது தெரியுமா? உதுகுலு அப்வாப ஜஹன்னம காலிதூன ஃபீஹா, நீங்கள் என்றென்றும் நரகத்தின் வாசல்களில் நுழையுங்கள். வபிஸ மஸ்வல் முத்தகப்பிரீன், ஆணவக்காரர்களும் பெருமை அடை அடிக்கக்கூடியவர்களும் நிலை என்ன தெரியுமா? அவர்கள் தங்கும் இடம் மிகவும் கெட்டது, அவர்கள் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நிலையை சொல்கிறான், ஆணவக்காரர்களுடைய நிலையை. அப்ப ஆணவக்காரர் என்றால் இந்த பெருமை, ஆணவம், அகம்பாவம், மமதை, நான் என்ற எண்ணம், என்னிடம்தான் பொருள் இருக்கிறது, பணம் இருக்கிறது, அதற்காக கீழிருக்கும் மக்களை நான் நசுக்குவேன், ஒடுக்குவேன், அலட்சியப்படுத்துவேன், கேவலப்படுத்துவேன் என்று நினைத்தால் அவர்களுடைய நிலை என்ன? மறுமையில் நரகம், இம்மையில் அல்லாஹ் முத்திரை குத்தி விடுவான், அல்லாஹ்வின் கோப பார்வைக்கு ஆளாகி விடுவான். என்றாவது அல்லாஹ் பிடித்தால் அவனால் தாங்க முடியாது என்ற நிலை இந்த வரலாற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகத்தை பார்த்து ஒரு கட்டளை இடுறான். அது எப்படிப்பட்ட கட்டளைன்னு பாருங்க. நபியே, வஸ்பிர் நப்சக, நீங்கள் பொறுத்துக் கொள்வீராக. ம அல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் பில் கதாத்தி வல் அஷிய வ யுரீதூன வஜ்ஹஹு வலா தஅது ஐனக வஅன்ஹும். நபியை பார்த்து அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான். நபியே, இறைவன் திருமுகத்தை நாடி காலையிலையும் மா மாலையிலையும் வல் கதாத்தி வல் அஷிய, காலையிலையும் மாலையிலையும் இறைவனை பிரார்த்தியுங்கள், உம்மை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். வஸ்பிர் நப்சக, கட்டுப்படுத்திக் கொள்வீராக. இவ்வுலக வாழ்க்கையை இவ்வுலக வாழ்க்கையை கவர்ச்சியை நாடி உங்கள் கண்களை நீட்டி விடாதே. அல்லாஹ் நபிக்கு கட்டளையிடுறான், அறிவுரை சொல்கிறான். அதை சொல்லி போட்டு சொல்றான், அவ துரீது ஜீனத்துல் ஹயாத் துன்யா வலாத்து வலாத்து திஉமின் அகுஃபல் அகுஃபல்னா கல்புஹு அன் திக்ரினா வத்தபஅ ஹவாஹு வகான அம்ருஹு ஃபுர்தா. அல்லாஹ் எப்படி சொல்கிறான் என்றால், கண்களை உலகத்தை நோக்கி நீ நீட்டி விடாதே. அந்த சிந்தனை, எந்த சிந்தனை மறக்கடிக்க செய்து விட்டோமோ அவனுக்கு நீங்கள் கட்டுப்படாத, அந்த ஆணவக்காரனுக்கு நீ கட்டுப்படாதீர்கள். உங்களை பின்பற்றி வருகிறார்களே அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய், அந்த மக்களிடம் சிறகை தாழ்த்துவீராக, அவங்களிடம் நீங்கள் கட்டுப்படுத்தி, அதாவது பாவப்பட்ட மக்களுடன் நீங்கள் கட்டுப்படுத்தி வாழ்ந்து கொள்ளுங்கள், இந்த அநியாயக்காரர்களுக்கு கட்டுப்படாதை என்று நபிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு கட்டளையை இடுகிறான். இதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.